ஸ்ரீ சைல சரித்திரம். ஸ்ரீ சைல கஷேத்திரம் ஆந்திரா பிரதேசம் கர்னூல் ஜில்லா ஆத்மகூர் தாலுக்காவிலுள்ள நல்லமல கருமலை காடுகளில் மலை முகடுகளுக்கிடையில் பாதாள கங்கையாக வடதிசை நோக்கி பாயும் கிருஷ்ணா நதிக்கு வலது புறத்தில் உள்ளது. பதினாறு புள்ளி பன்னெண்டு வட ரேகை மற்றும் எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு கிழக்கு ரேகையில் உள்ள இச்சேத்திரம் கடல் மட்டத்திலிருந்து நானூற்றி எழுபத்தி ஆறு மீட்டர் ஆயிரத்தி ஐநூறு அடிகள் உயரமானது. ஸ்ரீ சைல மகிமை. பன்னெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒன்றான ஸ்ரீ மல்லிகா அர்ஜுன சுவாமிக்கும் பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ பிரம்மராம்பா தேவிக்கும் இருப்பிடமான இந்த மகாக்ஷேத்திரம் வேதங்களில் இருப்பிடமாய் சகல சம்பத்துக்களுக்கும் பிறந்த வீடாய் எட்டு சிருங்காரங்களுடனும் நாற்பத்தி நான்கு நதிகளுடனும் அறுபது கோடி தீர்த்த ராஜாக்களுடனும் பராசர பரத்வாஜ முதலான மகரிஷிகளின் தபோவனத்துடனும் சந்திர சூரிய தடாகங்களுடனும் செடி கொடிகள் மரங்கள் மற்றும் லிங்கங்களுடனும் மூலிகைகளுடனும் காண்போர் மனதை கொள்ளை கொள்ளும் விதத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ சைல தரிசன பலன். குருக்ஷேத்திரத்தில் லட்சக்கணக்காய் தானம் செய்வதாலும் ரெண்டாயிரம் தடவை கங்கையில் நீராடுவதாலும் நர்மதா நதிக்கரையில் பல வருடங்கள் தவம் செய்வதாலும் காசி கஷேத்திரத்தில் லட்ச வருடங்கள் வாழ்வதாலும் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அவ்வளவு மகா புண்ணியம் ஸ்ரீ சைல மல்லிகார்ஜுன சுவாமியை ஒரு தடவை தரிசனம் செய்தால் கிடைப்பதாக கந்த புராணம் கூறுகிறது. கோபுர தரிசனம் மட்டுமே அளவிலா புண்ணியங்களை அளித்து மறுபிறவியிலிருந்து முக்தி அளிப்பதான இப்புண்ணிய கஷேத்திரத்தை அதற்குரிய மாதங்களில் தரிசிப்பது நலம். அதிராத்திர முதலிய மகா யக்ஞங்களை செய்வதால் உண்டாகும் பலனையும் கன்னியாதானம், பசு கோதானம் முதலிய மகாதானங்களை செய்வதால் உண்டாகும் பலனையும் ஸ்ரீ சைல தரிசனத்தால் லகுவாக அடைவார்கள் என சிவபெருமான் பார்வதியிடம் கூறியதாகவும் கந்தபுராணம் கூறுகிறது.
யுக யுகங்களாக பிரசித்தி பெற்று வரும் இச்சைவ க்ஷேத்திரம் கிரேதா யுகத்தில் இரண்யகசிபு பூஜை செய்யும் ஆலயமாகவும், அகோபில க்ஷேத்திர சபா மண்டபமாகவும், திரேதா யுகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வனவாசம் செய்யும் காலத்தில் தம்பதி சமேதராய் ஸ்ரீ சைலநாதனை சேவித்து சகஸ்ரலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததாகவும், பாண்டவர்கள் தமது வனவாச காலத்தில் திரௌபதி சமேதர்களாக இச்சேத்திரத்தில் கொஞ்ச காலம் இருந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு சாட்சியாக இன்றும் இச்சேத்திரத்தில் ராம பிரதிஷ்ட தசஹசர லிங்கம், சீதா பிரதிஷ்டித சகஸ்ரலிங்கம், பாண்டவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சத்யோஜாத முதலிய ஐந்து லிங்கங்கள் பக்தர்களால் வழிபடப்பட்டு வருகின்றன. வாயில்களும் உபவாயில்களும். முன்னூற்றி எண்பத்தி நான்கு கிலோமீட்டர் நீள அகலமுள்ள இம் மகா கஷேத்திரத்திற்கு பிரகாசம் ஜில்லாவிலுள்ள திரிபுராந்தகம் கிழக்கு வாயிலாகவும், கடப்பை ஜில்லாவிலுள்ள சித்தவடம் தெற்கு வாயிலாகவும், மெகாபூப் நகர் ஜில்லாவிலுள்ள அலம்புரம் மேற்கு வாயிலாகவும், உமாமகேஸ்வரம் வடக்கு வாயிலாகவும் உள்ளன. இவையல்லாது நான்கு மூலைகளிலும் நான்கு உபவாயில்களும் உள்ளன. இவை புஷ்பகிரி கஷேத்திரம் தென்கிழக்கிலும் ஆக்னேயம், சோமசீல கஷேத்திரம் தென்மேற்கிலும் நைருதி, சங்கமேஸ்வர கஷேத்திரம் வடமேற்கிலும் வாயுவ்யு, எல்லேஸ்வர கஷேத்திரம் வடகிழக்கிலும் ஈசான்யம் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. க்ஷேத்திர முக்கியத்துவம். சகல லோகங்களும் ஆராதிக்கும்படியான ஸ்ரீ சைல கஷேத்திரம் பூமண்டலத்திற்கு மத்திய ஸ்தானம், நாபி ஸ்தானம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. பூ உலகின் எப்பாகத்தில் எந்த பூஜை செய்தாலும் எவ்வித விரதம் அனுசரித்தாலும் ஸ்ரீ சைல கஷேத்திரத்தை மனதில் ஆராதித்து ஸ்ரீ சைலஸ்ய ஈசான்ய பிரதேசே ஸ்ரீ சைலஸ்ய உத்ரா திக்பாகே என தாம் ஸ்ரீசைல கஷேத்திரத்திற்கு எந்த திசையிலிருந்து பூஜிக்கிறார்களோ அந்த திசை மற்றும் தங்கள் விவரங்களை அர்ப்பணிப்புடன் சொல்லிக் கொள்வார்கள். கேட்ட வரம் அளிக்கும் முழு முதற் கடவுள் தன்னை காண வரும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு மோட்சத்தை அளித்து பாப விமோசகராக வீற்றிருக்கும் இத்தென் கைலாச தெய்வம் ஒவ்வொரு பக்தரின் மனதையும் நிறைவுற செய்கிறார். உற்சவ சமயங்களை தவிர சாதாரண நாட்களில் குல, மத, லிங்க, வயது வேறுபாடின்றி சுவாமியை தொட்டு தலை வைத்து வணங்கி தங்கள் குறைகளை கூறிக்கொள்ள வாய்ப்பளிக்கும் இந்த கஷேத்திரத்தில் பக்தர்கள் தாங்களே மல்லிகா அர்ஜுன சுவாமியை அபிஷேகம் செய்யலாம். ஆனால் அதற்கு தேவையான கட்டணம் செலுத்தி டிக்கெட் பெற்றுக்கொள்ள வேண்டும். பூஜை திரவியங்கள் பக்தர்களே எடுத்து வர வேண்டும். பிரம்மகிரி, விஷ்ணுகிரி, ருத்ரகிரி ஆகிய மூன்று பர்வதங்களுக்கு பாதாபிஷேகம் செய்து தன் கலகல சலங்கை ஒலியால் வேத முழக்கங்களை நினைவுறுத்தும் பாவை கிருஷ்ணனை நதி பாதாள கங்கை என்ற பெயரில் வடதிசை முகமாக ஓடி இக்ஷேத்திரத்தை மிகுந்த புனிதமடைய செய்கிறது. பதினெட்டு புராணங்களில் மட்டுமல்லாது பாரதம், ராமாயணம், சமஸ்கிருதாந்திரா, தமிழ், கன்னட, மராட்டி இலக்கியங்களிலும் குறிப்பிடப்பட்ட இக்ஷேத்திரத்தை பற்றி கந்த புராணத்தில் ஸ்ரீ சைல காண்டம் முழுமையாக விவரிக்கிறது. இந்த க்ஷேத்திரத்தின் அமைதி கொஞ்சும் அழகில் மயங்கி ஸ்ரீ சங்கர பகவந்த் பாதுலு என்பவர் கொஞ்ச காலம் இங்கே தவம் செய்து சிவானந்தலகிரி என்ற நூலை இயற்றியதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ சங்கர பகவத் பாதுலு யோக தாராவளி என்ற நூலில் சித்திம் ததாவித மனோநிலையம் சமாதௌ ஸ்ரீசைல சிருங்க குஹரேஷு கதோபலப்ஸ் ஏ, அதாவது இந்த ஸ்ரீசைல கற்குகைகளிலேயே தான் முக்தியை அடைய வேண்டும் என்று கோருவது இக்ஷேத்திர பெருமைக்கு மற்றுமொரு அடையாளம். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.